சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் என்று வாசிக்கிறோம். இதே நிகழ்ச்சியை யோவான் எழுதும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொல்லி உரத்த சத்தமிட்டு தம்முடைய தலையை சாய்த்து ஜீவனை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். முடிந்தது என்று கடந்த அத்தியாயத்திலே நாம் சிந்தித்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தை நிறைவேற்றி முடித்தார் என்று சிந்தித்தோம். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். அதைதான் ஒருவேளை அவர் முடிந்தது என்று சொல்லியிருக்கலாம் என்கிற நிலையிலே நாம் சிந்திக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதல் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் வரைக்கும் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசன வசனங்களையும் அவர் நிறைவேற்றினார். ஏசாயா தீர்க்கதரிசி அவருடைய தீர்க்க தரிசன வசனத்தின் மூலமாக கன்னியின் வயிற்றிலே அவர் உற்பவித்து பிறந்தார். இம்மானுவேல் என்று அழைக்கப்பட்டார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். மீகா தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசன வசனங்கள் மூலமாக பெத்லகேம் ஊரிலே அவர் தோன்றினார். சகரியா தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசன வசனங்களின் மூலமாக அவர் கழுதை குட்டியின் மேல் சவாரி செய்து பவனி செய்து வருகிறவராய் எருசலேமிற்குள்ளே பிரவேசித்தார். சங்கீதத்திலே 22ஆம் சங்கீதத்திலே எழுதப்பட்டுள்ள கிறிஸ்துவை குறித்த பாடு சம்பந்தப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றினார். ஆம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டார் என்பது அந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் உடையின் பேரிலே சீட்டு போட்டார்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல 69ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னபோது அவர்கள் அவருக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். அருமையானவர்களை, இவ்வாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றினார். அவர் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினபடியினாலே அவர் தேவகுமாரன் என்பதை நிரூபித்திருக்கிறார். பிதாவாகிய தேவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றும்படியாகவே இவ்வுலகிலே மனிதனாக வந்தார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்காக கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரில் விசுவாசம் வைக்கிற எல்லாருக்கும், அவரை இரட்சகராய் மீட்பராய் ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு இலவசமாய் கொடுக்கப்படுகிறது. அந்த மன்னிப்பை, சமாதானத்தை நீங்களும் பெற்று தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் யாவையும் நிறைவேற்றி முடித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்களும் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியான பாக்கியமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.